Welcome to our channel Yadhum Arivom. இந்த வீடியோவில் நாம் என்ன தெரிஞ்சுக்க போகிறோன்னா தோடர்கள். ஸோ தோடர்கள்னா என்ன, இவங்க எங்கே வசிக்கிறாங்க, இவங்களுடைய ஆக்டிவிட்டீஸ் என்ன, லாங்குவேஜஸ் என்ன, இது எல்லாமே இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
தோடர்கள் நீலகிரி மாவட்டத்தில் வசிக்கிற ஒரு சிறிய பழங்குடி இனத்தவருங்க. இவங்க ஆங்கிலேயர் வர்றதுக்கு முன்னாடியே இங்கே வாழ்ந்து வந்திருக்காங்க. இவங்களுடைய லாங்குவேஜை தோதவம் அப்படின்னு சொல்லுவாங்க. தோதவம் ஒரு திராவிட மொழின்னு சொல்கிறாங்க. இது நீலகிரி மாவட்டத்தில் சுமார் 1600 மக்களால் பேசப்பட்டு வருதுங்க. இந்த தோடா பீப்புள்ஸ் முக்கியமாக கால்நடை மேய்க்கிறதுல ஈடுபட்டு வருவாங்க. ஸோ நிறைய தெய்வங்களை வணங்குவாங்க. குறிப்பாக சொல்லணும்னா கம்பட்ராயன் அப்படின்ற தெய்வத்தை ரொம்பவே மதிக்கிறாங்க. ஸோ தோடர்கள் துணிமணிகளில் பூ வேலைப்பாடுகளை செய்யறதுல கை தேர்ந்தவங்களாக இருப்பாங்க. இவங்க திருமண சடங்குகளை ஒரு புனித தோப்பின் கீழே நடத்துவாங்க. அங்கே மணமகன் மணமகளுக்கு வில்லு மற்றும் அம்புகளை வழங்குவாங்க. ஸோ ஊட்டியிலேருந்து கிட்டத்தட்ட 15 கிலோமீட்டர் தொலைவில் இந்த தோடா கிராமம் இருக்குங்க. ஸோ இந்த பழங்குடியினர் பெண்கள் பாரம்பரிய சால்வையான இந்த சால்வையை போட்டிருப்பாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த தனித்துவமான எம்ப்ராய்டரி புவியியல் குறியீடு அந்தஸ்தை பெற்றிருக்குங்க. அதாவது ஜிஐ அந்தஸ்தை பெற்றிருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ ஊட்டியில் உள்ள கடைகளில் எல்லாத்துலேயுமே இந்த சால்வையை நாம் வாங்கலாம். ஸோ இந்த எம்ப்ராய்டரி சால்வையை பெண்கள் மட்டும் இல்லைங்க, ஆண்களும் இதை அணிவாங்க. ஸோ இதுக்கு புத்குலி அப்படின்ற பேரை வச்சு தான் சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த சால்வை பார்த்தோம்னா சிவப்பு கருப்பு கலரில் எம்ப்ராய்டரி வேலை பார்த்து பண்ணியிருப்பாங்க. இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த தோடர் இனத்தவர் அவங்களுடைய புத்தாண்டு விழாவான மோத்வேத் திருவிழாவை ஆண்டுதோறும் கொண்டாடிட்டு வராங்க.
ஸோ இந்த திருவிழா பார்த்திங்கன்னா ஆண்டுதோறும் டிசம்பர் கடைசி ஞாயிறு இல்லைன்னா ஜனவரி முதல் ஞாயிற்றுக்கிழமை கொண்டாடிட்டு வராங்க.
ஸோ இந்த இன்ஃபர்மேஷனில் என்னென்ன இம்பார்ட்டன்ஸ் பார்த்தீங்கன்னா, இவங்களுடைய லாங்குவேஜ் தோதவம். நெக்ஸ்ட் இவங்க உருவாக்கிய அந்த சால்வைக்கு புத்குலி அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக இவங்க கொண்டாடுற அந்த புத்தாண்டு விழாவை மோத்வேத் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபைனலி இந்த தோடர்களை முண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? So these are the important points of Toda peoples. Thank you for வாட்சிங். Please subscribe the channel.